அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. நமது ஆன்மீக அருள் சேனலில் ஆன்மீக தகவல்கள், திருத்தலங்கள், ராசிபலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026 ஜனவரி மாதம் கலவையான பலன்கள் கிடைக்கும். வேலை, வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் முன்னேற்றம் இருந்தாலும் சில சவால்களும் எதிர்கொள்ள வேண்டி வரும். கிரகநிலை: சந்திரன் ரிஷபத்தில் தொடங்குகிறார். குரு மிதுனத்தில் இருப்பதால் லாபம் அதிகரிக்கும். கேது சிம்மத்தில் இருப்பதால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் தனுசில் இருப்பதால் வேலை, வியாபாரத்தில் சுறுசுறுப்பு. ராகு கும்பத்தில், சனி மீனத்தில் இருப்பதால் சில தடைகள் இருந்தாலும் முயற்சியால் வெற்றி பெறலாம். தொழில், வியாபாரம்: உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரலாம். சக ஊழியர்களுடன் சமாதானமாக இருந்தால் வெற்றி உறுதி. தொழிலாளர்களுக்கு புதிய ஆர்டர்கள் மற்றும் பண உதவி கிடைக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தவும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல முன்னேற்றம் அடையலாம். வியாபாரம்: முதலீடு செய்வதில் கவனம் தேவை. தவறான முடிவுகள் இழப்பை தரலாம். அதிக உழைப்பு: வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் அதற்கான பலனும் கிடைக்கும். பொருளாதாரம்: வருமானம்: குருவின் லாப பார்வையால் பணவரவு அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த பணவரவு இப்போது சீராகும். அரசு தொடர்பான வேலைகள் விரைவாக முடியும். ஆடம்பர செலவுகள் தவிர்த்தால் சேமிப்பு அதிகரிக்கும். முதலீடுகளில் மெதுவாக செயல்படவும். செலவுகள்: குடும்பம், சுகாதாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். சேமிப்பு: திட்டமிட்ட சேமிப்பு அவசியம். குடும்பம், உறவுகள்: குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்வுகள் ஏற்படும். பிள்ளைகள் அன்பாக இருப்பார்கள். கோபத்தை தவிர்த்து அடுத்தவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருங்கள். காதல் உறவுகள் ஆதரவாக இருக்கும். தம்பதிகள் அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். நண்பர்கள் சிலர் எதிர்ப்பு காட்டலாம். பொறுமையுடன் அணுகுவது நல்லது. உடல் நலம்: மன அழுத்தம். கேது இருப்பதால் மனதில் குழப்பம், கவலை அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியம் சீராகும். தூக்கம் மற்றும் ஓய்வுக்கு கவனம் செலுத்தவும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை. பிரதோஷ காலத்தில் சிவன் வழிபாடு பரிகாரமாக இருக்கும். ஆரோக்கிய பராமரிப்பு: யோகா, தியானம், ஒழுங்கான உணவு பழக்கம் உதவும். அதிர்ஷ்ட நாட்கள்: அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம் 23, 24, 25. சிறந்த நாட்கள் 16, 17, 18. சுருக்கம்: நன்மைகள்: வேலை, பதவி உயர்வு, பணவரவு, குடும்ப ஒற்றுமை. சவால்கள்: மன அழுத்தம், செலவுகள், வியாபாரத்தில் கவனக்குறைவு. ஆலோசனை: பொறுமை, திட்டமிட்ட சேமிப்பு, ஆரோக்கிய பராமரிப்பு.